வணக்கம். நம்ம உடலோட ப்ளூ பிரிண்டான டிஎன்ஏக்கும் டாக்டர் நமக்கு எழுதி தர பிரிஸ்கிரிப்ஷனுக்கும் என்ன சம்பந்தம்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, நம்ம மரபணுக்கள் எப்படி நமக்கான மருத்துவத்தையே மாத்தி எழுத போகுதுன்னு இந்த விளக்கத்துல பார்க்கலாம். முதல்ல இந்த ஒரு முக்கியமான கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பாருங்க, ஒரே மருந்து, ஒரே டோஸ். ஆனா ஒருத்தருக்கு அது உயிரை காப்பாத்துது, இன்னொருத்தருக்கு அதே மருந்து எந்த வேலையும் செய்யல. சில சமயம் ஆபத்தா கூட முடியுது. இது எப்படி? இந்த பெரிய மர்மத்துக்கான விட வேற எங்கேயும் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் தான் இருக்கு. ஆமாங்க, அந்த பதில் நம்மளோட யுனிக் ஜெனட்டிக் கோட்ல தான் ஒளிஞ்சிருக்கு. சரி, நம்ம உடம்பு ஏன் மருந்துகளுக்கு இப்படி ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம இவ்ளோ நாளா ஃபாலோ பண்ணிட்டு வர மருத்துவத்தோட அடிப்படைய கொஞ்சம் பாத்திரலாம். நூத்துக்கணக்கான வருஷமா மெடிசன் எப்படி வேலை செய்யுதுன்னா, அது ஒரு ஆவரேஜ் கணக்கு தான். அதாவது ஒரு பெரிய கூட்டத்துக்கு ஒரு மருந்து கொடுத்து பாப்பாங்க. அதுல பெரும்பான்மையானவங்களுக்கு வேலை செஞ்சா ஓகே, இந்த மருந்து எல்லாருக்கும் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிடுவாங்க. இது ஒரு One-Size-Fits-All மாதிரி. இதனாலதான் ஒரே மருந்து சிலருக்கு சூப்பரா வேலை செய்யுது, சிலருக்கு துளி கூட வேலை செய்யறதில்ல.
சரியா, இந்த இடத்துல தான் Pharmacogenomics, அதாவது பிஜிஎக்ஸ்னு சொல்ற ஒரு அற்புதமான அறிவியல் துறை உள்ள வருது. சிம்பிளா சொல்லணும்னா, உங்களோட தனிப்பட்ட ஜீனுக்கும் நீங்க எடுத்துக்கிற மருந்துக்கும் என்ன சம்பந்தம், உங்க ஜீனால அந்த மருந்து எப்படி வேலை செய்யுதுன்னு படிக்கிற ஒரு படிப்பு தான் இது. இது நம்ம ஜீனுக்கும் மருந்துக்கும் நடுவுல ஒரு பாலம் மாதிரி.
ஓகே, இப்ப நாம நம்ம உடம்போட இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல், நம்ம வாழ்க்கையோட ப்ளூ பிரிண்டான டிஎன்ஏவை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். டிஎன்ஏவை பாத்தீங்கன்னா அது ஒரு முறுக்குன ஏணி மாதிரி இருக்கும். நாம இத டபுள் ஹெலிக்ஸ்னு சொல்றோம். இது பாக்கறதுக்கு ஏதோ டிசைன்காக இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த அமைப்புக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்கு.
இந்த ஏணிக்கு ரெண்டு முக்கியமான பாகங்கள் இருக்கு. அந்த ஏணியோட ரெண்டு ஓரங்களும் அதோட முதுகெலும்பு. இது சுகர் பாஸ்பேட் அப்படிங்கிற ஒரு பொருளால ஆனது. நடுவுல இருக்கிற படிகள் தான் ரொம்ப முக்கியம். இது ஏ, டி, சி, ஜின்னு நாலு கெமிக்கல் பேசஸால ஆனது. நம்மளோட எல்லா ஜெனட்டிக் இன்ஃபர்மேஷனும் இந்த படிகள்ல தான் கோட் பண்ணப்பட்டிருக்கு.
இப்போ ஒரு முக்கியமான ரூல் பத்தி பார்க்கலாம். இந்த படிகள்ல இருக்கிற ஏ, டி, சி, ஜி சும்மா இஷ்டத்துக்கு ஜோடி சேராது. அதுக்கு ஒரு அன்பிரேக்கபிள் ரூல் இருக்கு. அதாவது ஏ எப்பவுமே டி கூட தான் ஜோடி சேரும். அதே மாதிரி சி எப்பவுமே ஜி கூட தான் ஜோடி சேரும். இந்த பர்ஃபெக்டான பேரிங் தான் DNA நம்ம தகவல்களை எந்த தப்பும் இல்லாம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதோட ரகசியமே. சரி, இந்த ஏணி ஏன் நேரா இல்லாம இப்படி சுத்தி முறுக்கிட்டு இருக்கு? இதுக்கு ரெண்டு சூப்பரான காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் அடக்கம். அதாவது நம்ம கிட்ட கிட்டத்தட்ட ஆறு அடி நீளமுள்ள DNA இருக்கு. இது ஒரு கண்ணுக்கு தெரியாத செல்லுக்குள்ள பேக் பண்ணணும்னா இப்படி சுருட்டி வைக்கிறதா ஒரே வழி. ரெண்டாவது காரணம் அணுகல். இந்த முறுக்குகள் சில பள்ளங்களை உருவாக்குது. அந்த இடத்துல தான் புரோட்டீன்கள் வந்து உட்கார்ந்து DNA கோட ஈஸியா படிக்க முடியும். சோ இதோட வடிவம் தான் அதோட செயற்பாட்டையே தீர்மானிக்குது.
ஓகே, இப்ப வரைக்கும் நாம டிஎன்ஏங்கிற ப்ளூ பிரிண்ட்ட பார்த்தோம். இப்போ அந்த ப்ளூ பிரிண்ட்ல இருக்கிற கோடு எப்படி நம்ம உடம்போட வேலையாட்களா, அதாவது புரோட்டீன்ஸா மாறுதுன்னு பார்க்கலாம்.
இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரெண்டே ஸ்டெப்ல நடக்குது. மொத ஸ்டெப் டிரான்ஸ்கிரிப்ஷன். இங்க என்ன நடக்குதுன்னா, டிஎன்ஏல இருக்கிற ஒரு ஜீன் ஒரு மெசஞ்சர் மாதிரி வேலை செய்யற எம்ஆர்என்ஏவா காப்பி பண்ணப்படுது. ரெண்டாவது ஸ்டெப் டிரான்ஸ்லேஷன். இந்த எம்ஆர்என்ஏ மெசேஜ நம்ம செல்லுக்குள்ள இருக்கிற ரைபோசோம்ங்கிற ஒரு ஃபேக்டரி படிச்சு அதுக்கேத்த மாதிரி ஒரு புரோட்டீனை உற்பத்தி பண்ணுது. அவ்வளவுதான்.
இந்த புரோட்டீன்ஸ் தான் நம்ம செல்லோட ரியல் ஒர்க்கர்ஸ். நம்ம தசைகளை உருவாக்குறது, ஹார்மோன்ஸா வேலை செய்யறதுன்னு பல வேலைகள் செய்யுது. ஆனா நம்ம இன்னைக்கு பாக்குற விஷயத்துக்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்த புரோட்டீன்ஸ் தான் நாம சாப்பிடுற மருந்துகளை உடைச்சு உடம்புக்கு ஏத்த மாதிரி மாத்துது, அதாவது மெட்டபலைஸ் பண்ணுது.
சரி, இப்போ ஒரு சின்ன கேள்வி. நம்மளோட இந்த பிரம்மாண்டமான DNA ப்ளூ பிரிண்ட்ல ஒரே ஒரு எழுத்து மாறினா என்ன ஆகும்? ஒரு சின்ன மாற்றம், ஆனா அதோட விளைவு எவ்ளோ பெருசா இருக்கும்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த இடத்துல தான் நாம எஸ்என்பி பத்தி தெரிஞ்சுக்கணும். எஸ்என்பினா சிங்கிள் நியூக்ளியோடைட் பாலிமார்பிசம். அடடே, பேர் ரொம்ப பெருசா இருக்கேன்னு பயப்படாதீங்க. சிம்பிளா சொல்லணும்னா இது நம்ம DNA கோட்ல இருக்கிற ஒரு சின்ன டைப்போ மாதிரி. ஒரே ஒரு எழுத்து மாறி இருக்கும், அவ்வளவுதான். ஆனா இந்த சின்ன டைப்போவால பெரிய பிரச்சனைகள் வரலாம்.
இந்த டேபிள் பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். மேல பாருங்க, நார்மலான DNA கோட் சிஜி இருந்தா அது ஒரு சரியான என்சைமை உருவாக்குது. அதனால மருந்து நாம எதிர்பார்த்த மாதிரி வேலை செய்யுது. இப்போ கீழே பாருங்க, அந்த எஸ்என்பி, அதாவது அந்த டைப்போ டிஏ இருக்கிறதுனால ஒரு குறைபாடுள்ள என்சைம் உருவாகுது. இதோட விளைவு என்ன? அதே மருந்து ஒன்னு உடம்புக்கு விஷமா மாறுது, இல்லன்னா சுத்தமா வேலை செய்யாம போயிடுது. ஒரு சின்ன எழுத்துப்பிழை எப்படி ஒரு டாமினோ எஃபெக்ட உருவாக்குதுன்னு பாத்தீங்களா?
இது வரைக்கும் நாம தியரி பார்த்தோம், DNA, புரோட்டீன், எஸ்என்பின்னு. இப்போ இது எல்லாமே ஒன்னா சேர்ந்து நிஜ வாழ்க்கையில Pharmacogenomics எப்படி பயன்படுதுன்னு பார்க்கலாம்.
நம்ம ஜீன்ஸ் ஒரு மருந்தோட தாக்கத்தை ரெண்டு விதமா மாத்தலாம். ஒன்னு ஃபார்மகோகைனடிக்ஸ், அப்படின்னா நம்ம உடம்பு அந்த மருந்தை என்ன செய்யுதுங்கிறது. சிம்பிளா சொன்னா மருந்தை உடைக்கிறது, ஜீரணிக்கிறது, வெளியே அனுப்புறது. இன்னொன்னு ஃபார்மகோடைனமிக்ஸ், இது அதுக்கு ஆப்போசிட், அந்த மருந்து நம்ம உடம்ப என்ன செய்யுதுங்கிறது. அதாவது மருந்து அதோட டார்கெட்டை போய் தாக்குறது.
இந்த ஒரு வரி நிலைமையோட தீவிரத்தை புரிய வைக்கும். ஒரு ஸ்டாண்டர்ட் டோஸ் ஒரு ஓவர் டோஸா மாறலாம். இது எப்படி சாத்தியம்? வாங்க, ஒரு பவர்ஃபுல்லான உதாரணத்தை வச்சு இத புரிஞ்சுக்கலாம்.
கொடின்னு ஒரு வலி நிவாரணி இருக்கு. இது வேலை செய்யணும்னா நம்ம உடம்பு அத மார்ஃபினா மாத்தணும். இந்த வேலையை செய்யற என்சைம் பேரு C Y P two D six. இப்போ ஒருத்தருக்கு இந்த என்சைமை உருவாக்குற ஜீன்ல எஸ்என்பி இருந்தா அவங்கள புவர் மெட்டபாலிசர்னு சொல்லுவோம். அவங்க உடம்புல இந்த என்சைம் சரியா வேலை செய்யாது. அப்போ அவங்க கோடினை எடுத்துக்கிட்டாலும் அது மார்ஃபினா மாறவே மாறாது. ரிசல்ட், வலி கொஞ்சமும் குறையாது, மருந்து எடுத்தும் பிரயோஜனம் இல்ல.
இதுக்கு அப்படியே ஆப்போசிட் இன்னொரு குரூப் இருக்காங்க. அவங்கள அல்ட்ரா ரேபிட் மெட்டபோலைசர்ஸ்னு சொல்லுவோம். அவங்களுக்கு வேற ஒரு எஸ்என்பி இருக்கும். இதனால அதே C Y P two D six enzyme அவங்க உடம்புல ரொம்ப அதிகமா வேலை செய்யும். இவங்க அதே ஸ்டாண்டர்ட் டோஸ் கோடின்னு எடுத்துக்கிட்டா என்ன ஆகும்? உடம்பு தாறுமாறா மார்ஃபினை உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிடும். இது ரொம்ப ஆபத்தான ஓவர்டோஸ்க்கு வழிவகுக்கும். இப்போ ரெண்டாவது உதாரணத்தை பார்க்கலாம். இது ஃபார்மகோடைனமிக்ஸ் சம்பந்தப்பட்டது. வார்ஃபரின்ங்கிறது ஒரு பிளட் தினர், அதாவது ரத்தத்தை மெலிதாக்குற மருந்து. இது V K O R C one அங்கிற ஒரு என்சைமை டார்கெட் பண்ணி வேலை செய்யுது. ஆனா சிலருக்கு இந்த என்சைமை உருவாக்குற ஜீன்ல எஸ்என்பி இருக்கும். இதனால அவங்களோட என்சைம் ரொம்ப பிடிவாதமா இருக்கும், மருந்துக்கு சொஹஜா கட்டுப்படாது. விளைவு, அவங்களுக்கு மத்தவங்கள விட ரொம்ப அதிகமான டோஸ் வார்ஃபரின் தேவைப்படும் அதே எஃபெக்டை அடையறதுக்கு. சோ நாம இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். நாம One-Size-Fits-All மருத்துவத்திலிருந்து ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட DNA ப்ளூ பிரிண்ட்டுக்கு ஏத்த மாதிரி மருந்து கொடுக்கற காலத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். இதுதான் பர்சனலைஸ்டு மெடிசன். நம்ம டிஎன்ஏவை படிக்கிறது மூலமா இது சாத்தியமாகுது. சரி, இந்த விளக்கத்தை ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். யோசிச்சு பாருங்க, அடுத்த தடவை நீங்க டாக்டர் கிட்ட போகும்போது அவங்க உங்களுக்கு பிரிஸ்கிரைப் பண்றது வெறும் அந்தாசத்துல இல்லாம உங்களோட தனிப்பட்ட ஜெனடிக் ப்ளூ பிரிண்ட் அடிப்படையா வச்சிருந்தா எப்படி இருக்கும்? மருத்துவத்தோட எதிர்காலமே இதுதான்.